ஓம் சாந்தி. 2/5/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, ஞானத்தின் வானம்பாடிகளாகி தனக்கு சமமாக மாற்றக்கூடிய சேவை செய்யுங்கள். எத்தனை பேரை தனக்கு சமமாக மாற்றியிருக்கின்றேன்? நினைவினுடைய சார்ஜ் எப்படி இருக்கிறது என்று சோதனை செய்யுங்கள். கேள்வி: மனிதர்களால் கொடுக்க முடியாத எந்த ஒரு உறுதிமொழியை பகவான் தன்னுடைய குழந்தைகளிடம் கொடுக்கின்றார்? பதில்: பகவான் உறுதிமொழி கொடுக்கின்றார். குழந்தைகளே, நான் உங்களை நம்முடைய வீட்டுக்கு கண்டிப்பாக அழைத்து செல்வேன். நீங்கள் ஸ்ரீமத் படி நடந்து தூய்மையானால் முக்தி மற்றும் ஜீவன் முக்திக்கு செல்வீர்கள். அப்படி இல்லை என்றாலும் முக்திக்கு ஒவ்வொருவரும் போய் ஆக வேண்டும். யாரும் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் வழிக்கட்டாயமாக கணக்கு வழக்கை முடிக்க வைத்து அழைத்து செல்வேன். நான் எப்போது வருகின்றேனோ அப்போது உங்கள் அனைவருடைய வானப்பிரஸ்த நிலை ஏற்படுகிறது. நான் அனைவரையும் கூட்டி செல்கின்றேன் என்று பாபா சொல்கின்றார். ஓம் சாந்தி. குழந்தைகள் இப்போது படிப்பின் மீது கவனம் தர வேண்டும். சர்வ குணங்கள் நிறைந்தவர்கள், 16 கலைகள் சம்பூர்ணமானவர்கள் என்று எப்படி பாடப்பட்டுள்ளதோ அந்த அனைத்து குணங்களையும் தாரணை செய்ய வேண்டும். நமக்குள் இந்த குணம் இருக்கிறதா என்று சோதனை செய்ய வேண்டும். ஏனெனில் யார் அப்படி ஆகின்றார்களோ அவர்கள் மீதுதான் குழந்தைகளாகிய உங்களின் கவனம் செல்லும். இப்போது இதுதான் படிப்பது மற்றும் பிறருக்கு படிப்பிப்பதற்கான ஆதாரத்தில் உள்ளது. மேலும் அனைவரும் பூக்களாக இருக்கின்றீர்கள். இது தோட்டம் அல்லவா? மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, இந்த ஞானத்தை புரிய வைப்பது எவ்வளவு எளிது. வீட்டின் வேலைகள் செய்து கொண்டே போகும்போதும் வரும்போதும் தன்னைத்தான் மலராக ஆக்க வேண்டும். நமக்குள் எந்த ஒழுங்கீனம் இல்லைதானே என்று சோதனை செய்ய வேண்டும்.
மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் இப்போது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்போது நரகம் இந்த உலகம் விஷ உலகம். வைஷ்யாலயம் அழிந்து சிவாலயம் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது. இதனை ஆக்குபவர் தந்தைதான். இப்போது அனைவரும் திரும்பி செல்ல வேண்டும். நாம் இந்த உடலை விட்டு புதிய உலகத்தில் இளவரசன் இளவரசி ஆவோம் என்று நீங்கள் கூட புரிந்திருக்கின்றீர்கள். சிலர் நாம் பிரஜையாக சென்று விடுவோம் என்று புரிந்து கொள்வார்கள். இதில் புத்தியின் லைன் மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு பாபாவின் நினைவுதான் இருக்க வேண்டும். மற்ற எந்த நினைவும் இருக்கக்கூடாது. இதைத்தான் தூய்மையான பிச்சைக்காரன் என்று சொல்லப்படுகிறது. மேலும் அனைவரும் வானப்பிரஸ்தா நிலைக்கு செல்ல முயற்சி செய்கிறார்கள். நீங்களோ சுகதாமம் செல்ல முயற்சி செய்கின்றீர்கள். முதலில் சப்தத்தை கடந்த நிலை கண்டிப்பாக தேவை என்று தெரிந்திருக்கிறீர்கள். பகவான் கூட குழந்தைகளிடம் உறுதிமொழி கொடுத்துள்ளார். ஆகவே சித்திரங்கள் நிறைய எடுத்துக்காட்டிற்காக வரையப்பட்டிருக்கிறது. எடுத்து சென்று புரிய வையுங்கள். வரதானம்: புத்தியின் சேர்க்கை மற்றும் சகயோகத்தின் கை மூலமாக ஆனந்தத்தின் அனுபவம் செய்யக்கூடிய அதிர்ஷ்டசாலி ஆத்மா ஆகுங்கள். ஸ்லோகன்: ஆசீர்வாதங்களின் கணக்கை சேமிப்பதற்கான சாதனம் திருப்தியாக இருப்பது மற்றும் திருப்தியாக ஆக்குவதாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா மிக அழகாக நம்மை ஞானத்தின் வானம்பாடிகள் என்று கூறுகின்றார். எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. பாபா எப்படி பார்க்கிறார்? ஒவ்வொரு குழந்தை மீதும் பார்வை செல்கிறது. அனைத்து பூக்களையும் பார்க்கிறார். அனைவரும் பூக்களாக இருக்கின்றீர்கள். இது தோட்டம் அல்லவா? ஒவ்வொருவரும் தன்னுடைய நிலையை தெரிந்திருக்கின்றனர், தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிந்திருக்கின்றனர். அதீந்திரிய சுகமயமான வாழ்க்கையை ஒவ்வொருவரும் தங்களுக்குள் அனுபவிக்கின்றார்கள். பாபாவை அதிகத்திலும் அதிகமாக நினைவு செய்ய வேண்டும். நினைவு செய்வதன் மூலமாகத்தான் பலன் கிடைக்கிறது. தமோ பிரதானத்திலிருந்து சத்தோ பிரதானமாக ஆவதற்காக குழந்தைகளாகிய உங்களுக்கு மிகவும் எளிய வழியை மற்றும் மற்றவர்களை எனக்கு சமமாக ஆக்குகின்றேனா இது ஒரு நினைவு யாத்திரை. நம்முடைய நினைவுக்கான சார்ட் சரியாக இருக்கிறதா என்று ஒவ்வொருவரும் தன்னுடைய மனசாட்சியிடம் கேட்க வேண்டும். ஏனெனில் ஞானத்தின் வானம்பாடிகள் அல்லவா நீங்கள். சிலர் கிளிகளாக இருக்கின்றனர், சிலர் வேறு பறவைகளாக இருக்கின்றனர். நீங்கள் புறாவாக எந்த அளவு நமக்கு பாபாவின் நினைவு இருக்கிறது என்று கூட பாருங்கள். ஆகவே நீங்கள் புறாவாக அல்ல, கிளிகளாக ஆக வேண்டும். தன்னைத்தானே கேட்டுக்கொள்வது மிக எளிது. எந்த அளவு நமக்கு பாபாவின் நினைவு இருக்கிறது, எந்த அளவு அதீந்திரிய சுகத்தில் இருக்கின்றோம். மனிதரிலிருந்து தேவதை ஆக வேண்டும் அல்லவா? மனிதர்களும் மனிதர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆண் அல்லது பெண் இரண்டு பேரும் மனிதர்கள்தான். பிறகு நீங்கள் தெய்வீக குணங்களை தாரணை செய்து தேவதை ஆகின்றீர்கள். உங்களைத் தவிர தேவதை ஆகக்கூடியவர்கள் வேறு யாரும் கிடையாது. இங்கே வருவதே தெய்வீக குலத்தின் சம்பந்தி ஆவதற்காகத்தான். அங்கே கூட நீங்கள் தெய்வீக குலத்தின் சம்பந்தி ஆக இருப்பீர்கள். அங்கே உங்களுக்குள் எவ்விதமான கோபம், வெறுப்பினுடைய விஷயமே இருக்காது. அப்படிப்பட்ட தெய்வீக குடும்பத்தை சேர்ந்தவனாக ஆவதற்கு நன்றாக முயற்சி செய்ய வேண்டும். படிப்பு கூட சட்டப்படியாக இருக்க வேண்டும். ஒருபோதும் படிப்பை தவறவிடக்கூடாது. நோய்வாய்ப்பட்டாலும் கூட புத்தியில் சிவபாபாவின் நினைவு இருக்க வேண்டும். இதில் பேசுவதற்கான விஷயமே கிடையாது. நாம் சிவபாபாவினுடைய குழந்தைகள் என்று ஆத்மா தெரிந்திருக்கிறது. பாபா நம்மை அழைத்து செல்வதற்காக வந்திருக்கின்றார். இதை நல்ல முறையில் பயிற்சி செய்ய வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகின்றார், கண்காட்சியில் இந்தந்த சித்திரங்கள் எடுத்து சென்று நன்றாக காட்டி புரிய வைத்து மற்றவர்களை இங்கு கொண்டு வாருங்கள், பூஜைக்கு உரியவர்களாக ஆக்குங்கள் என்று கூறுகின்றார். அதனை பற்றி சற்று பார்ப்போம். பூஜைக்குரியவர் மற்றும் பூஜாரியினுடைய இந்த நாடகம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று பாபா சொல்கின்றார். நாம் தான் பிராமணர்கள், தேவதைகள், சத்திரியர்கள். இந்த உலக சக்கரத்தை தெரிந்து கொள்வதன் மூலம் நீங்கள் சக்கரவர்த்தி ராஜா ஆகின்றீர்கள். நீங்கள் புரிந்து கொண்டவுடன் சொல்கிறீர்கள்.
பாபா கல்பத்திற்கு முன்பு கூட உங்களை சந்தித்திருந்தோம். நம்முடைய நினைவு சின்னமாகத்தான் தில்வாடா கோயில் இருக்கிறது. இதற்கு பிறகுதான் சொர்க்கம் ஸ்தாபனை ஆகும். உங்களுடைய இந்த சித்திரங்கள் அதிசயமானது. எவ்வளவு ஆர்வத்தோடு வந்து பார்க்கின்றார்கள். முழு உலகத்திலும் யாரும் எங்கேயும் இப்படி பார்த்திருக்கவில்லை. யாரும் இப்படி சித்திரங்களை உருவாக்கி ஞானம் கொடுக்க முடியாது. இதை யாரும் காப்பி அடிக்க முடியாது. இந்த சித்திரங்கள் மிக பெரிய பொக்கிஷமாகும். இதன் மூலம் நீங்கள் பத்மாபதம் பாக்கியசாலி ஆகின்றீர்கள். நம்முடைய ஒவ்வொரு அடியிலும் பன்மடங்கு பாக்கியம் இருக்கிறது. ஒவ்வொரு அடி என்பது படிப்பாகும். எந்த அளவு யோகம் செய்வீர்களோ, எந்த அளவு படிப்பீர்களோ, அந்த அளவு பன்மடங்கு பாக்கியமாகும். ஒரு பக்கம் மாயை கூட முழு வேகத்தில் வரும். நீங்கள் இந்த நேரம்தான் ஷியாம் சுந்தர் ஆகிறீர்கள். சத்தியுகத்தில் நீங்கள் அழகாக இருந்தீர்கள், அதாவது தங்க யுகம். கலியுகத்தில் ஷியாம், ஷியாம் என்றால் கருப்பு, கருப்பாகின்றீர்கள், அதாவது இரும்பு யுகம். ஒவ்வொரு பொருளும் இப்படித்தான் ஆகிறது. இங்கேயோ நிலம் கூட கரடு முரடாக இருக்கிறது, அங்கே நிலம் கூட முதல் தரமானதாக இருக்கிறது. ஒவ்வொரு பொருளும் சத்தோ பிரதானமாக இருக்கும். அப்படிப்பட்ட ராஜ்யத்திற்கு நீங்கள் எஜமானர் ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். பலமுறை அப்படி ஆகியிருக்கின்றீர்கள். மீண்டும் அப்படிப்பட்ட ராஜ்யத்தின் எஜமானர் ஆவதற்கான முயற்சியை செய்ய வேண்டும். முயற்சி இல்லாமல் பலனை எப்படி அடைவீர்கள்? இதில் எந்த கஷ்டமும் கிடையாது. ஓம் சாந்தி.
சிவ பாபா உன்மடி மீதே இறுதி வரை நான் வாழ்ந்திருப்பேன். மரணம் வரும் வேளையிலே மடியிலே நானும் உய்த்துறப்பேன். சிவ பாபா உன்மடி மீதே இறுதி வரை நாங்கள் வாழ்ந்திருப்போம். நிற்காமல் ஓடிடும் காலத்திலே வந்தவர் யாருமே இங்கு நிலைப்பதில்லை. நிற்காமல் ஓடிடும் காலத்திலே வந்தவர் யாருமே இங்கு நிலைப்பதில்லை. மாறிடும் இந்த உலகத்திலே நிலைப்பவன் நீ மட்டுமேதான். சிவபாபா உன்மடி மீதே இறுதி வரை நாங்கள் வாழ்ந்திருப்போம். மனிதர் காதல் எல்லாம் மரணத்தால் மாறுமே. மலரின் வாசங்களும் மாலைக்குள் வாடுமே. மனிதர் காதல் எல்லாம் மரணத்தால் மாறுமே. மலரின் வாசங்களும் மாலைக்குள் வாடுமே. பாபா நம் காதல் மட்டும் தான் காலத்தால் அழிக்க முடியாதே. சிவ பாபா உன்மடி மீதே இறுதி வரை நாங்கள் வாழ்ந்திருப்போம். இடையிலே போய்விடும் சொந்த பந்தங்களை மறந்துதான் உன்னை நான் என்றும் நினைப்பேனே.
இடையிலே போய்விடும் சொந்த பந்தங்களை மறந்துதான் உன்னை நான் என்றும் நினைப்பேனே. தந்தையே உன்னை நினைக்கையிலே உலகமே எனக்கு மறக்கின்றதே. சிவ பாபா உன் மடி மீதே இறுதி வரை நாங்கள் வாழ்ந்திருப்போம். இறுதி வரை நான் வாழ்ந்திருப்பேன். இறுதி வரை நாங்கள் வாழ்ந்திருப்போம்.